vidaamuyarchi title எப்போ இந்த டைட்டில் வச்சாங்களோ அப்போ இருந்து இந்த படம் விடாமல் இழுபறியாக இருந்து பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. எதிர்பார்த்தது போலவே பார்த்தீங்கன்னா படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுவும் பட்டகாலிலே படும் அப்படின்னு சொல்கிற மாதிரியே lycaவுக்கு தான் தொடர்ந்து அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்குது. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கமல் lycaவை வச்சு செஞ்சார், இன்னொரு பக்கம் ரஜினி lycaவை வச்சு செஞ்சார். அது மட்டும் கிடையாது, அவங்க எடுத்த சில பல படங்களும் பயங்கரமாக வந்து மண்ணை கவிர்ச்சி. குறிப்பாக நாய்சேகர் ரிட்டர்ன்ஸை சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட lycaவுக்கு அஜித்தோட விடாமுயற்சியாச்சு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் ஆறுதல் பரிசு அப்படின்னு பார்த்தா அது இருக்கிறதையும் பிடுங்கிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா vidaamuyarchi படத்தோட ஒட்டுமொத்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பார்க்கும்போது நமக்கு அதுதான் தோணுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா vidaamuyarchiக்கு நம்ம அஜித்துக்கு சம்பளமாக நூற்றி அஞ்சு கோடி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அவர் நூறு கோடி தான் கேட்டார், இவங்க அஞ்சு கோடி அதிகமாகவே நூற்றி அஞ்சு கோடி கொடுத்தாங்க. trishaவுக்கு அஞ்சு கோடி சம்பளம், நம்ம டைரக்டர் magizh thirumeniக்கு அஞ்சு கோடி சம்பளம், வில்லன் அடித்த arjunக்கு ஏழு கோடி சம்பளம், அப்புறம் பட்ஜெட்டு மற்ற செலவு இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக இரநூத்தி எண்பது கோடியை செலவழிச்சிருக்கு lyca. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆகி, குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எப்பா எந்த மாதம் வேணாலும் ரிலீஸ் பண்ணுங்கள், இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் ரிலீஸ் பண்ணாதீங்க, அஜித்துக்கு ராசியே இல்லாத மாதம். ajith நடித்து இது வரைக்கும் எந்த ஒரு படமும் பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆனதே இல்லை. அது முகவரியாகட்டும், நல்ல படம் அதை இல்லைன்னு சொல்லவே இல்லை, முகவரியாகட்டும், ஜி ஆகட்டும், என்னை அறிந்தாலாகட்டும், ஏன் வலிமை கூட பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய டிசாஸ்டர் நமக்கே தெரியும். ஸோ அதனால் நம்ம அப்போவே சொன்னோம். ஆனால் அதை கேட்காம தைரியமாக ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ படம் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு, ஃப்ளாப் லிஸ்ட்டில். சரி, எவ்வளோ தான் ஓவராலாக கலெக்ஷன் ஆச்சு அதை சொல்லுப்பா அப்படின்னா, பாக்ஸ் ஆஃபீஸ் வேர்ல்டு வைடாக மொத்தமே வெறுமனே நூற்றி முப்பத்தி ஏழு கோடி தான் வசூலே பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் அதிர்ச்சியான விஷயம். இத்தனைக்கும் அஜித்துக்கு நூற்றி அஞ்சு கோடி சம்பளம், அதுக்கு வட்டியெல்லாம் போட்டால் இன்னொரு ஐம்பது கோடி போடுங்க. ஸோ அஜித்துக்கு கொடுத்த சம்பளம் கூட பார்த்தீங்கன்னா vidaamuyarchi கலெக்ட் பண்ணலை அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. இதற்கு படத்தோட ஸ்கிரிப்டு தேவையில்லாத ரீமேக்கு, அந்த படம் தமிழுக்கு செட் ஆகாதுன்னு தெரிஞ்சு வாங்கினாங்க. எல்லாத்துக்கும் மேலே மூணு வருடமாக ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ பிரச்சனை வரட்டும், சண்டைகள் வரட்டும், ஆனால் இந்த மூணு வருடங்கிறது மிகப்பெரிய ஒரு தர்மாட்டி அப்படின்னு தான் உண்மை. ஸோ இதுதான் நடந்திருக்கு vidaamuyarchi விஷயத்தில் lycaவுக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், lyca மீண்டும் மேலே வரணும்னா என்ன மாதிரி ஹீரோவோட எந்த மாதிரி இயக்குனரோட அவங்க கூட்டு சேரணும் அப்படின்னு.